Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு நம்ம வந்து அந்த Pudding ஊற்றி எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் வந்து தடவி வச்சுக்கோங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கட்டிகள் இல்லாமல் முதல்ல நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு இதை வந்து அடுப்புக்கு மாற்றிக்கலாங்க. நம்மளுக்கு அடுப்புக்கு மாற்றும் போது நம்ம சர்க்கரையும் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடும், பாலும் வந்து கொஞ்சம் திக்காய் வந்துடும். இதை ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாங்க. வேறு ஒரு பவுலில் 3 முட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது நம்மளுக்கு முட்டையோட ஸ்மெல் வந்து எதுவும் வராமல் இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த முட்டையை வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட நம்ம சூடான பாலை வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. பால் வந்து சூடாக தான் இருக்கணும். அப்போ தான் Pudding வந்து நம்மளுக்கு நல்லா க்ரீமியாக இருக்கும். பால் சூடாகலைன்னா திரும்ப கூட நீங்கள் சூடு பண்ணி எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு அந்த சூடான பாலில் முட்டை வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடுங்க. திரும்ப நம்ம வேக வச்சு எடுக்கும்போது நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 டைம் சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் நார்மல் சர்க்கரை வேண்டாட்டி நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நெய் தடவின பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக நான் வந்து குக்கரில் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு மேலே சின்னதாக ஒரு ஸ்டாண்ட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அந்த Pudding வைக்கிறத சேர்த்துட்டு மேலே ஒரு தட்டு போட்டு மூடிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு தண்ணி வந்து மேலே விழுகாது. இதை வந்து ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு குச்சி சென்டரில் விட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எதுவும் ஒட்டாமல் வரும். திரும்ப வேகலைன்னா கூட நீங்கள் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறுனதும் ஓரத்தில் இந்த மாதிரி கத்தி விட்டு நம்ம எடுத்துகிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இன்னுமே ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.